तेल जीरा खा।
இது என்ன ஃபிஷ் சொன்னால்? நெய் மீனா?
நெய் மீன்.
இதில் முள் வந்து சென்டராக மட்டும் தான் இருக்குமாம்மா. கடைக்காரரே சொன்னார், இதில் சென்டரில் ஒரு மீன் முள் தான் இருக்கும், மற்றெல்லாம் கறி அப்படின்னு. ஆனால் கொழுப்பும் இருக்குன்னாரு. எங்கன்னு தெ-
கொழுப்பு நிறைய இருக்குது.
இது சைடு ஃபுல்லாக கொழுப்பு தான் நினைக்கிறேன்.
ம்.
ஆமாம், இது ஃபுல்லாக கொழுப்பு.
இது ஃபுல்லாகவே. ஆமாம்,
அப்படியே எண்ணெயில் போட்டால் அப்படியே பொட்டு பொட்டு நடிக்கும் வறுத்தாக்கா.
இதுதானே?
ஆமாம், அதில் உன் பொண்டாட்டிக்கு இது வேணுமா?
ஓ ஆமாம், இதில் வரும்ல பெருசாக.
ஆ, இல்லை இருக்குது பாரு.
கரெக்டு கரெக்டாக.
அது கழுவுனதால எல்லாம் தனித்தனியாக ஆயிடுச்சு அதில். இது இன்னொன்றுல பெருசாக இருக்கும் பாரு. இந்த இதெல்லாம் இங்க பாரு, இதெல்லாம்.
ஆ ஏ என்னது தனியாக ஒரு லேயராகவே இருக்கும் போல்.
ஆமா ஜி, ஃபுல்லாவே அது கொழுப்பு தான்.
இங்கே பாரு, தனியாக வருது. சரி எடுக்கலாமா? இதில் ஃபிஷ்லேயே வச்சிடலாம். வீடியோவில் காட்டுறதுக்காக எடுத்து வரணும்.
அதுலயே சாப்பிட்டாதான் ஜி டேஸ்ட்.
ஆ சரிங்க ஜி, சரிங்க ஜி, நீங்கள் அதிலே சாப்பிடுங்க.
ம்.
இதில் இதில் செதில் கூட இல்லை ஏன் சார்?
ஏ ஒரு கிளாஸ் தண்ணி குடி நூரி.
ம்ஹும்.
சுத்தமாக எதுவுமே இல்லை, வளவலன்னு இருக்குது.
ஆமாம்,
ஜஸ்ட்டு வெட்டினாங்க, உள்ளே இருக்கிற அந்த இதெல்லாம் வெளியே எடுத்தாங்க, அப்படியே போட்டு.
இதுக்கு மீசை நீட்டு இருந்துச்சு தானே?
இல்லை நான் அதை பார்க்கல.
வாய் கூரா இருக்கும், மீசை இவ்வளோ இவ்வளோ பெருசு இருக்கும் அதுக்கு. इसमें खार डालूंगी ना।
அவா இன்னைக்கு என் தங்கச்சி சமையல் மணக்காடு மசாலா.
मामा बहुत ம் மணக்காடு. டேய் தெரு ஃபுல்லா மணக்கணும். சாக்கு.
வெள்ளைக்கறி மட்டுமா இல்லை மஞ்சள் சேர்த்து போட்டுரு போட்டுருவ.
ம் ம்.
அந்த முட்டை வேஸ்ட்டாகி போச்சு எனக்கு செஞ்சு.
ஒரு முட்டை போதுமா?
நான் என்ன பார்க்குறது, நீயே பாரு. எனக்கெல்லாம் டேஸ்ட் தெரியாது.
ம் கரெக்டாக இருக்கு.
உப்பு காரம் சரி ஓகே.
வீடுதான் அது.
இஞ்சி பூண்டு தேவையான அளவு, சால்ட் தேவையான அளவு, மிளகா பொடி தேவையான அளவு, Fish fry masala, Aachi fish fry masala ஒரு பாக்கெட். எவ்வளோ போட்டிருக்கு பாரு ரேட்டு?
अरे
நூறு கிராம்.
பத்து ரூபா.
मेरा फोन
ஃபிஷ் ஃப்ரை பத்து ரூபா பாக்கெட் ஒன்று.
फोन आता ना अम्मा डालते रहिए।
முட்டை மீடியம் சைஸ் ஒன்று.
अटेंड कर दे सुमिया का
என்ன தர்ற?
अटेंड ना अभी करना
வேற என்ன யோசிக்கிற? நீ ஒரே ஜாலி தான். அவங்க அண்ணன் தம்பி, அவங்க தம்பிக்கு, உன் தம்பிக்கு தான் சொல்கிறேன். அக்கா வீட்டுக்கு வந்திருக்கான்,
அவன் எங்க மீனும் சாப்பிட்றான்னு நான் சாப்பிட மாட்டேன் தெரியாதா அவனுக்குன்னு கத்திட்டு போறான். மீன் பொரிச்சாதான் நல்லா சாப்பிடுவான். இப்ப என்ன சொல்றேன், நான் மீன் சாப்பிடுவேனா அப்படின்னு போறான் அவன்.
செஞ்சு வை, அப்புறம் பாரு எப்படி உள்ளே இறங்குன்னு சொல்லிட்டு. அதுவும் வால் பீஸர் ஒன்று தாங்க இது. இதுக்கு நீ மொத்தமாக கொட்ட வேண்டியதானே முதல்ல, ஒன்றுனா போட்டு இப்போ போடுறேன்.
அது எனக்கு
நெய் மீன் வெடிக்குன்னு வேறு சொல்லிக்கிறேன் படபடன்னு. எனக்கு இதில் செதிலே வரல, தான் ஆச்சரியமாக இருக்குது. பார்க்கறது சுறா மீன் மாதிரியே தெரியுது.
ஒருவேளை இது வளர்க்குற மீனோ?
ம் இது ஆற்று மீனா இல்லை குளத்து மீனா இல்லை கடல் மீனா? இது கண்டிப்பாக ஆற்று மீனாக இருக்க வாய்ப்பு இல்லை.
குளத்து மீனும் இல்லை இது, அந்த டேம் மீன்.
ம் அதெல்லாம் வளர்க்குற மீன். சரி, கோவப்படாத.
டேமில் எங்கே வளர்க்குறாங்க, அதுவாக தானே வருது. ம்
அவ்வளோதானா? எவ்வளோ நேரம் ஓடணும்?
ஒரு மணி நேரம் ஒன்றா போதும்.
ஒரு மணி நேரம். எத்தனை வருஷமா சமைக்கிற? ம்
நான் பத்து வருஷமாக சமை, பதிமூணு வருஷமாக சமைக்கிறேன்.
பதிமூணு வருஷமாக சமைக்கிறேன். இன்னும் சில்லி சிக்கனை உன்னால் கையில் போட முடியல, கரண்டியில் போட்டு உட்காந்துக்கிறேன்.
டைலின் ஹாத் में डालिंगा.
ம் நான் சரி பண்ணுறேன், நான் சரி பண்ணுறேன். ஓகேவா? சூப்பரா.
नहीं वो पानी।
நெய் மீன் சிக்கனில் கிளம்பு கிளம்பு. உனக்கு இல்லை, கிளம்பு கிளம்பு. ரெடியாக திருவிட திருவு திருவோடு வச்சுருக்கிற மாதிரி நின்றுக்கிற கரெக்டாக ரெடியாக. ம் அங்கே பாரு. ரோஹித் அவளால இருக்க முடியல, அப்படியே எச்ச ஊறுது. வா திரும்ப இந்த பக்கம் ஹேர் கட் பண்ணல, காசு கொடு.
ஊர் சுத்துறதே வேலையா?
ம்.
ये कलर कपड़ा खुला
ஹலோ ஹலோ, ஒன்று தானே எடுத்தேன் நான். சரி பாதி உந்தில் பாதி
பியாஸ் கேட்கலாம்.
வெட்டி தரேன், வெயிட் பண்ணு. உனக்கு
எனக்கு பியாஸ்
என்ன வேணும்? உனக்கு
வேணும்.
நல்லா இருக்கா? ஏன் இது நொர நொறையா வருது? ஃபுல்லாக ஆயில் ஃபுல்லாக.
रोज मछली गले के अंडा
ஓ, அதனால் நொர நொறையா வருது, முட்டை போட்டதுனால.
और वो पीला गले के
முட்டை மஞ்சள் கரு போட்டால் இந்த மாதிரி நொர நொறையா வரும். அதாவது எக்கோட எல்லோ கலர் போட்டால் இது மாதிரி நொர நொறையா வரும்.
तेल भी रखा कुत्ता मच्छी मच्छी कुत्ता
இருக்குண்ணா, நிறைய தான் வாங்கிட்டு வந்திருக்காரு.
ऐसे देखो।
இந்த மாதிரி எண்ணெய் வடிச்சிடணுமா? விடு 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 விடு, அடிக்கிறோம் விடு.
நீ சாக்லேட்.
वो प्याज ना
இந்த பாரு, ஏகப்பட்ட எண்ணெய் வருது இதில். அந்த கொழுப்பு சொன்னாலும் நீ பார், பிசு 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 பிசுன்னு வந்துனே.
போதுமா?
यहाँ पानी है नीचे।
ஆ, இல்லை,
வேற
இன்னும் வேணுமா?
பொங்கல் பொங்கல் பால் பொங்கல் பால்.
Sir and madam.
நானும் இது ஃபஸ்ட்டு என்னன்னு நினச்சேன்டா.
ம்.
ஆ
கொழுப்பு.
கொழுப்புலேருந்து இவ்வளோ என்ன வருதுடா அதில்?
ஆமாம்.
எப்படி சொல்றதா ஒழுகுது வெண்ணெய்.
எவ்வளோ என்ன இங்க வா.
அப்பா சாமி,
வா.
பொங்கல் பொங்கல் பால் பொங்கல் பால் பொங்கல் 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 பால் பொங்கல்.
ம்.
அங்க பாரு.
இங்க பாரு எவ்வளோ என்ன வருதுன்னு பாரு. அப்பா.
ம்.